ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, பயப்படாதே. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களை பார்த்து எதற்காக இவ்வாறாக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் அப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை விமர்சனம் செய்கிறார்கள். உனக்கு எதிரான சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னை கேலி செய்கிறார்கள், புறக்கணிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். இவற்றையெல்லாம் நீ சுமந்து கொண்டு கீழே கீழே தாழ்ந்து போகிறாய். இந்த சுமைகளை எல்லாம் சுமக்க முடியாமல் வீழ்ந்து விடுகிறாய். உனக்கு எதிராக நடக்கும் எல்லா சதிகளையும் சிதறிவிட செய்ய எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை மறந்துவிட்டாயா? ஆனால் இந்த விஷயத்தில் நான் உன்னிடம் ஒன்றை பகிர்ந்துதான் ஆக வேண்டும். நீ உன் மீது சுமத்தப்படும் விமர்சனங்கள் மற்றும் சதிகளின் சுமைகளை குறைத்து கொள்வதற்கு வழி ஒன்று சொல்கிறேன் கேள். கழுகுகளை வம்புக்கு இழுக்கும் ஒரே பறவை காகம்தான். கழுகுகளின் முதுகில் ஏறி நின்று கொண்டு இறங்காமல் சதி செய்து கொண்டிருக்கும். தன் அலகால் கழுகுகளை கொத்தி கொண்டே இருக்கும். ஆனால் கழுகானது அதற்கு எதிராக எதுவும் செய்யாது. கழுகுகள் தன்னை விட பலம் குறைந்த காகத்துடன் ஒரு பொழுதும் சண்டை போடுவதில்லை. மாறாக கழுகு உயரே உயரே மேலே பறந்து செல்லும். அப்போது காகம் உயரே செல்லும் பொழுது மூச்சுவிட சிரமம் ஏற்பட்டு தானாகவே கீழே விழுந்துவிடும். அதுபோல உன் நிலையை கண்டு கேலி கிண்டல் சதிகள் செய்யும் யாரையும் நீ கண்டு கொள்ளாமல் உன் இலக்கில் குறிக்கோளாக இருந்து வாழ்வில் உயரே சென்றால் உன்னை கேலி செய்த எல்லா மனிதர்களும் தானாகவே விழுந்து விடுவார்கள். உனக்கு எதிராக நடக்கும் எல்லா சதிகளையும் சிதற செய்ய உன் உயர்வு ஒன்றே வழி. உன் மீது சுமத்தப்படும் இந்த சுமைகளால் நீ அமிழ்ந்து போகாமல் உயரே உயரே பறப்பதற்கு முயற்சி செய். மன பக்குவத்தோடு பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்படு. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை சதிகளையும் சிதற செய்ய வேண்டும் என்றால், மேற்கொண்டு சதிகள் நடக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்றால் ஒரே வழி, அவற்றை எல்லாவற்றையும் புறக்கணித்து கடந்து வந்துவிடு. சூரியனை பார்த்து குரைத்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் நீ சூரியன் என்ற நிலையிலிருந்து இறங்கி வந்து விடாதே. புரிந்து கொண்டாயா? நீ கண்ணீர் விடுவதற்கும் அழுது புலம்புவதற்கும் அவர்கள் தகுதியானவர்கள் அல்ல.
எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இந்த நொடியிலிருந்து புதிய வாழ்வை துவங்கு. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.